திருப்பரங்குன்ற தீப விவகாரம் தொடர்பாக தற்பொழுது விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த விசாரணையில் அரசு தரப்பு தன்னுடைய வாதத்தை பதிவு செய்து வருவதாக தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் மாரிச்சாமி இணைந்திருக்கிறார். மாரிச்சாமி, இந்த தீப விவகாரத்துல தொடர்ந்து என்ன நடந்துட்டு வருது? தற்பொழுது அரசு தரப்புல என்னென்ன வாதங்களை முன் வச்சிருக்காங்க? இந்த வழக்கு அடுத்து எவ்வாறு நகரும் என்று எதிர்பார்க்கலாம்? நிலவரம் என்ன?
திருக்கார்த்திகை, நேற்று திருக்கார்த்திகை தீபம். இந்த திருக்கார்த்திகை தீபத்தை திருப்பரங்குன்றம் மலையின் உச்சியில் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி GR Swaminathan உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவிற்கு எதிராக திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பாக, திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் நிர்வாகத்தின் சார்பாக மேல்முறையீடு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை இன்று காரசாரமான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வில். அந்த விவாதத்தை பார்த்தால் முதலில் இன்று காலை நீதிமன்ற நேரம் ஆரம்பித்தவுடன் திருப்பரங்குன்றம் பகுதியில் பிறப்பிக்கப்பட்டுள்ள 144 தடை உத்தரவை நீக்க வேண்டும் என வழக்கறிஞர் விஷ்ணுவர்தன் தரப்பில் முறையீடு செய்யப்பட்டது. அதை மனுவாக தாக்கல் செய்யுங்கள், விசாரணைக்கு எடுத்துக்கொள்வோம் என மெட்ராஸ் உயர் நீதிமன்ற மதுரை அமர்வின் முதலாவது அமர்வு ஜெயச்சந்திரன் நீதிபதி, நிர்வாக நீதிபதி ஜெயச்சந்திரன், KK Ramakrishnan ஆகியோர் கொண்ட அமர்வுதான் இந்த விசாரணையை எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த அமர்வு இந்த தகவலை கூறியது. அதற்கு அடுத்தபடியாக திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் என்ற அந்த தனி நீதிபதி GR சுவாமிநாதனின் உத்தரவை ரத்து செய்ய கோரி அரசு தரப்பில், அதாவது திருக்கோவில் நிர்வாகத்தின் இணை ஆணையர் தரப்பில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கின் மேல்முறையீடு நேற்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த மேல்முறையீட்டை அவசர வழக்காக எடுக்க வேண்டும் என்று அரசு வழக்கறிஞர், அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் நேற்று இரவு 6 மணிக்கு மேல் நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னிலையில் அதை முறையீடு செய்தார். அந்த வழக்கு இன்று முதல் வழக்காக எடுத்துக் கொள்ளப்படும் என்று கூறியதன் அடிப்படையில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்பொழுது திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபமேற்ற நடவடிக்கை எடுக்காத மாவட்ட ஆட்சியர் மீது தாக்கல் செய்த நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை கோரிய மேல்முறையீட்டு மனு, அந்த மனுதான் விசாரணைக்கு தொடங்கியது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முன்கூட்டியே தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. இது அரசு தரப்பு வாதம். அரசு தரப்பில் கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன், தீரா கதிரவன் ஆகியோர் ஆஜராகி கூறுகிறார்கள், நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு முன்கூட்டியே தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. தொடக்க நிலையிலேயே நீதிபதியும் நீதிமன்ற அவமதிப்பு நடந்ததாக முடிவுக்கு வந்துவிட்டார் என அரசு தரப்பில் கூறினார்கள். அதுபோக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க அதிகாரம் கிடையாது இந்த நிலையில். அதாவது தர்கா நிர்வாகம் இந்த வழக்கில் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அதன் கருத்துக்களை கேட்காமலேயே நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விட்டனர் என, அதாவது தனி நீதிபதி நேற்று நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுத்ததற்கு எதிராக அரசு தரப்பிலிருந்து அந்த வாதத்தை முன்வைத்தார்கள். இந்த வழக்கில் தர்கா நிர்வாகமும் கோவில் நிர்வாகமும் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருந்தும் அவர்களுடைய கருத்துக்களை கேட்காமலேயே நீதிமன்ற அவமதிப்பாக கருதி நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடாது, மேற்கொண்டிருக்க கூடாது. ஆனால் நீதிபதி GR Swaminathan நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விட்டார் என அரசு தரப்பில் வாதத்தை முன்வைத்தார்கள். தனி நீதிபதி விதிமுறைகளுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு விட்டார் எனவும் அரசு தரப்பில் வாதத்தை வைத்தார்கள். அதுபோக தர்கா தரப்பில் மேல்முறையீடு செய்ய போதிய அவகாசம் வழங்கவில்லை. ஏனென்றால் அந்த மலை உச்சியில் தீபம் ஏற்றலாம் என்று கூறப்பட்டிருக்கிற அந்த உத்தரவுக்கு உட்பட்ட அந்த தீபத்தூண் தர்காவிலிருந்து 50 மீட்டர் தூரத்தில் தான் இருக்கிறது. ஆகவே தர்கா தரப்பில் மேல்முறையீடு செய்வதற்கு போதிய கால அவகாசம் வழங்கவில்லை. ஏனென்றால் 30 நாட்கள் நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய அவகாசம் இருக்கிறது. அந்த அவகாசம் இருக்கையில் விளக்கம் கூட கேட்காமல், விளக்கம் அளிக்க எந்த வாய்ப்பும் வழங்காமல் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கப்பட்டு விட்டது என அரசு தரப்பில் மீண்டும் தனது வாதத்தை வைத்தார்கள். நீதிமன்ற அவமதிப்பு எடுத்த அன்றே தண்டனையும் வழங்க இயலாது. இன்றுதான் நீதிமன்ற அவமதிப்பு 6 மணிக்கு தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். நீதிபதி 6:05 மணிக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தண்டனை வழங்குவது போல நீதிமன்றம், அதாவது காவல்துறையினர் இதற்கு ஒத்துழைக்க மறுத்துவிட்டனர். உடனடியாக CISF காவல்துறையினரின் CISF பாதுகாப்பு படையினரின் உதவியுடன் மனுதாரர் சென்று தீபம் ஏற்றலாம் என்று கூறியது தவறு, அதாவது தண்டனை வழங்க இயலாது, இதை சட்டமும் உறுதி செய்கிறது என அரசு தரப்பில் தனது வாதத்தை வைத்தார்கள். இந்த உத்தரவால் Thiruparankundram பகுதியில், திருப்பரங்குன்றத்தில் குறிப்பாக கோவிலை சுற்றியுள்ள பகுதி Thiruparankundram, அந்த ஊர் முழுவதும் சமூக நல்லிணக்கம் மற்றும் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என தமிழ்நாடு அரசு தரப்பில் தமிழ்நாடு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் தங்கள் வாதத்தை வைத்தார்கள். அதுபோக நீதிபதி மனுதாரர் 10 நபர்களோடு இணைந்து தீபத்தூணில் தீபம் ஏற்ற அனுமதி வழங்கினார். மனுதாரர் பெரும் கூட்டத்தோடு சென்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை ஏற்படுத்தியுள்ளார். அவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரசு தரப்பில் கேட்டுக்கொண்டார்கள். அதுபோக அந்த பகுதியில் Thiruparankundram மலைப்பகுதியில் ஏற்கனவே திருக்கார்த்திகை தீபம் மக்கள் அதிகமாக வரக்கூடிய அந்த நாள் திருக்கார்த்திகை தீபத்தன்று முருகன் கோவிலுக்கு, குறிப்பாக அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடான அந்த திருப்பரங்குன்றத்திற்கு பொதுமக்கள் அதிகமாக வரக்கூடிய நாள்.
இந்த நாளில் காவல்துறையினர் பாதுகாப்புக்காக வைத்திருந்த பேரிகார்டுகள் உடைக்கப்பட்டிருக்கின்றன, காவலர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், மத பிரச்சனைகள் ஏற்படும் நிலை உருவாகி இருக்கிறது. தமிழக அரசின் அச்சம் உண்மையாகிவிட்டது. தமிழக அரசு எதற்காக அந்த உச்சியில் உள்ள மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதற்கு தயங்கினார்களோ அந்த அச்சம் உண்மையாகிவிட்டது. அதுபோக CISF பாதுகாப்பு படையினர், மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் நீதிமன்றத்தை, உயர் நீதிமன்றம் மதுரையில் உள்ள உயர் நீதிமன்ற மதுரை அமர்வை பாதுகாப்பதற்காகத்தான் பணியில் அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை மனுதாரருக்கு பாதுகாப்பு அனுப்பியது ஏற்கத்தக்கதல்ல என அரசு தரப்பில் தங்களது வாதத்தை வைத்தார்கள் வழக்கறிஞர்கள். அதுபோக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் உத்தரவு நிறைவேற்றப்பட்டதா என்பதை விசாரிக்கலாம், அதற்கான விளக்கம் கேட்கலாம். அதை விடுத்துவிட்டு அந்த வழக்கில் வேறு உத்தரவை வழங்க இயலாது. இது சட்டத்தில் உள்ள அந்த பாயிண்ட்களை, சட்டத்தில் உள்ள சாராம்சங்களை அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் எடுத்து வைத்தார்கள். அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஒன்று இருந்தால் அந்த உத்தரவு ஏற்கனவே நீதிமன்றம் கூறியிருக்கிற அந்த உத்தரவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பது பற்றி விசாரிக்கலாம், அதற்கான விளக்கத்தை கேட்கலாம். யார் அந்த தவறை செய்தார்கள், ஏன் அந்த தவறு செய்யப்பட்டது, எதற்காக செய்யப்பட்டது அப்படி என்ற விளக்கத்தை கேட்கலாம். அதை விடுத்துவிட்டு அந்த வழக்கில் வேறு ஒரு உத்தரவை எல்லாம் வழங்க முடியாது என கூறினார்கள். அதுபோக இந்த தொடர்பாக உள்ள உத்தரவுகள் ஏற்கனவே நீதிமன்றத்தில் இது போக இதே போல் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் போன்றவற்றில் இருக்கும் அந்த உத்தரவுகளை எல்லாம் மேற்கோள் காட்டி வழக்கறிஞர்கள் பேசி வந்தார்கள். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் எவ்வாறு செயல்பட வேண்டும் என பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளை அந்த காரணமாக காமிச்சு வழக்கறிஞர், அதாவது தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் பேசி வந்தார். அதுபோக RSS ஊர்வலம் தொடர்பான நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நீதிமன்றம் தண்டனை வழங்கலாமே தவிர உத்தரவை வழங்க இயலாது என ஏற்கனவே நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. அதற்கு அதாவது நீதிமன்றத்தில் பேசும்போது வழக்கறிஞர்கள் எப்பொழுதும் முன்னால் இருக்கும் தீர்ப்பு ஆகியவற்றை காண்பிப்பார்கள். இதற்கு முன்னால் நீதிபதி இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கிறார், இதன்படி நீங்கள் வழங்கலாம் என்று. அதே போல RSS ஊர்வலம் ஒண்ணுல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நடந்தப்ப, அவமதிப்பு நடந்தப்ப அந்த வழக்குல நீதிமன்றம் தண்டனை வழங்கலாமே தவிர உத்தரவு வேறு ஒரு உத்தரவெல்லாம் வழங்க முடியாது அப்படின்றத காமிச்சாங்க. முன்கூட்டியே நிர்ணயித்து இந்த வழக்கை கையாண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அரசு தரப்புல குற்றம் சாட்டுறாங்க. அது போக பிரதான வழக்கு முறையீடு மேல்முறையீடு நிலுவையில் உள்ள போது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தனி நீதிபதி உடனடியாக எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறாங்க. அதுபோக இந்த உத்தரவு தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்கி மனுதாரர் திருப்பரங்குன்றம் மலை மீது செல்ல முயன்ற பின் கலவரம் எழும் சூழல் உருவானது. அதனை கட்டுப்படுத்த 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அதாவது மனுதாரரை வந்து நம்ம நீதிபதி, தனி நீதிபதி அவர்கள், தனி நீதிபதி GR Swaminathan மனுதாரர் போய் மலை மீது தீபம் ஏற்றலாம் அப்படின்னு உத்தரவு போட்டோம்னா அவர் மலை மீது செல்ல போகும்போதுதான் கலவரம் ஏற்பட்டு அதனால 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு அரசு தரப்புல சொல்றாங்க. அது போக நீதிமன்ற உத்தரவு சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கும் வகையில் தான் இருக்க வேண்டும். சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற வகையில மக்களுக்கு நல்ல பாதுகாப்பாதான் நீதிமன்ற உத்தரவு இருக்கணும். நீதிமன்ற உத்தரவை வைத்துக் கொண்டு மனுதாரர் தரப்பு கலவரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்றதையும் சொல்றாங்க. நீதிபதி சட்டத்தை மீறி இவ்வாறு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மனுதாரரின் ஹிடன் அஜெண்டா என்னவென்று தெரியாது என்று அஜெண்டா, அதாவது அவங்க ஒரு முடிவோட இருந்திருக்காங்க அப்படின்றதுக்கு அப்படின்னு அரசு தரப்புல இருந்து அவங்களோட இதை சொல்றாங்க. தீபத்தூண் கோவிலை விட பழமையானதா அப்படின்னு நீதிபதிகள் கேள்வி கேட்கிறாங்க. ஏன்னா இது வந்து 500 ஆண்டுகளுக்கு பழமையானது இப்படின்லாம் ஒரு ஐதீகங்கள் வரலாறுகள் சொல்லுது. அப்ப வந்து தீபத்தூண் வந்து கோவிலை விட பழமையானதான் நீதிபதிகள் கேள்வி. இப்பதான் நீதிபதிகள் கேள்விகளை ஆரம்பிக்கிறாங்க. அரசு வழக்கறிஞர் தலைமை கூடுதல் அரசு தலைமை வழக்கறிஞர் வீரா கதிரவன் வந்து என்ன சொல்றாருன்னா, பழமையான தூண் அங்கு இருக்கிறது, ஆனால் கோவிலை விட பழமையானதா என்பது பற்றி தெரியவில்லை. அது போக அது ஒரு தூண் அப்படின்னு அரசு தரப்புல வாதத்தை வைக்கிறாங்க. தீபம் ஏற்றக்கூடிய மலை உச்சி தர்கா அருகே இருக்கிறது, அதை திருப்பி சொல்றாங்க. அதாவது அந்த 50 மீட்டர்ல தான் இருக்கு அப்படின்றத தீபம் ஏற்றக்கூடிய இவங்க சொல்லியிருக்க அந்த மலை உச்சியில் உள்ள தூண் வந்து தீபத்தூண் வந்து தர்காக்கு பக்கத்துல இருக்கு, அதுக்கு செல்லக்கூடிய பாதை இருக்கு அப்படின்னு, அதுக்கு செல்லக்கூடிய பாதையும் தர்கா வழியா தான் போகுது அப்படின்றத அரசு தரப்பு வாதமா வைக்கிறாங்க. Thiruparankundram மலை உச்சியில உள்ள தீபத்தூணிலும் கார்த்திகை தீபத்தை ஏற்ற வேண்டும் என அந்த தனி நீதிபதி டிசம்பர் 1 உத்தரவு பிறப்பிக்கிறாரு. அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தர்கா தரப்பில் எந்த மேல்முறையீடும் செய்யவில்லை. அதுபோக கோவில் நிர்வாகம் தரப்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. மேல்முறையீடு செய்ய கால அவகாசம் உள்ள நிலையில் அதற்குள் நீதிமன்ற அவமதிப்பு எடுக்க இயலாதுன்னு இப்ப வீராகதிரவன் அவங்க வாதத்தை வைக்கிறாங்க. வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வீராகதிரவன் தமிழக அரசின் கூடுதல் தலைமை வழக்கறிஞராக இருக்கவங்க, அவங்க வந்து திருப்பி இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. தீபத்தூண் என்பதில் கடந்த 100 வருடங்களுக்கு மேலாக தீபம் ஏற்றப்படவில்லை. இப்போ ஒரு நல்லா நம்ம இதாவே பார்த்தோம்னாலே 50 வருடம் 60 வருடத்துக்கு மேல ஏற்றலைன்றதுக்கான ஆவணங்கள்லாம் வச்சிருக்காங்க. அது தீபத்தூண் வந்து மலை உச்சியில இருக்க தீபத்தூண்ல ஏத்தல, உள்ள கீழே நடுவுல இருக்க உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் ஏத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத வச்சிருக்காங்க, அதை சொல்றாங்க. அது போக 1862ஆம் ஆண்டு முதல் வழக்கத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த உத்தரவிட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத சொல்றாங்க. கார்த்திகை தீபம் ஒரு இடத்தில் மட்டுமே ஏற்றப்பட வேண்டும், 2 இடங்களில் ஏற்றுவது மத நம்பிக்கையை புண்படுத்தும் அப்படின்னு அரசு தரப்புல வழக்கறிஞர் வீராகதிரவன் தனது வாதத்தை வச்சிருக்காங்க. இதே மாதிரி இந்த வாதங்கள் போய்கிட்டு இருக்கு. இந்த வாதங்கள் இது பூராமே அரசு தரப்பு வாதங்கள் தான் இப்ப போயிட்டு இருக்கு. இதற்கு அடுத்தபடியாக இந்த வழக்குல வந்து இடையீட்டு மனுக்கள்லாம் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா தனி நீதிபதி இதுதான் இப்ப வந்து விசாரணை ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. தனி நீதிபதி GR Swaminathan அவருடைய நீதிமன்ற அமர்வுல மட்டும்தான் இந்த வழக்கு வந்து போடப்பட்டிருந்தது. அவருடைய நீதிமன்ற அமர்வுல ஒரு 3, 4, 5 பேருக்கும் மேலாக இடையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்திருந்தார்கள். அவங்கெல்லாம் வந்து இனிமே இந்த இதுலயும் இடையீட்டு மனுதாரர்களாகி அவர்கள் வழக்குல வந்து வாதத்தை முன்வைப்பார்கள் என்று தெரிகிறது. அந்த இடையீட்டு மனுதாரர்களின் அனைத்து வழக்கறிஞர்களும் அந்த முதலாவது நீதிமன்ற அறைக்கு வந்துவிட்டார்கள். அவர்களும் அவர்களுடைய வாதத்தை வைப்பார்கள். இவர்கள் வாதத்தை
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மாரிச்சாமி.